புதுசா கேட்டிருக்கீங்களேன்னு உங்களுக்கு பேரை சொல்லிட்டேன். மாண்புமிகு உறுப்பினர் நைனார் நாகேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மாங்கனி நகரம் என்ப அழைப்பது போல திருநெல்வேலி அல்வா நகரம். திருநெல்வேலி நெருக்கடியை தவிர்க்கின்ற பொருட்டு புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தேன். முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு புறவழிச்சாலை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார்கள். அமைச்சர் அவர்களும் அதற்காக நிதி ஒதுக்கி முதல்கட்ட பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். அடுத்து எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியும் என்பதை மாண்புமிகு அமைச்சரை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த தென்னக பகுதிக்கு கட்டாயம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்து இப்பொழுது தென்னக பகுதியில் இருக்கிற மதுரை, திருநெல்வேலி போன்ற பகுதிகளுக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள்.
அது என்ன அவர்?
அந்த வகையில் தான் முதல் கட்டமாக இப்பொழுது புறவழிச்சாலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது கட்டத்திற்கு வேண்டிய புறவழிச்சாலைக்கு நில எடுப்பெல்லாம் முடிந்துவிட்டது. இந்த ஆண்டே அந்த பணிகளை துவக்க இருக்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி. அதுல உங்க அமைச்சர்கிட்டே கேள்வி வருது முழுதும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியிலே மங்களம் அவலூர்பேட்டை வழியாக வந்தவாசி பகுதிக்கு செல்லக்கூடிய சாலை இருக்கிறது. எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைமையிடத்துக்கு வருவதற்கு வந்தவாசியில் இருக்கின்றவர்களெல்லாம் வர வேண்டுமானால் அதுதான் முக்கியமான வழி. ஆகவே அந்த வழியை 4 வழி சாலையாக முதலமைச்சர் சாலைகள் திட்டத்திலே செய்ய அரசு முன்வருமா?
இல்ல அவரு அது
முதல்வர் சாலை அமைக்கும் திட்டத்தின் கீழம் எக்ஸ்பிரஸ் வேவை எப்படி மத்திய ஒன்றிய அரசு செய்கிறதோ அதுபோல எக்ஸ்பிரஸ் வே அமைப்பதற்கான செயற்குறிப்பு அரசிடம் உள்ளதா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டப்பேரவை துணைத் தலைவர் குறிப்பிட்டதைப் போல அந்த திருவண்ணாமலை, மங்கலம், அவலூர்பேட்டை, சேத்துப்பட்டு, வந்தவாசி என்பது ஒரு முக்கியமான சாலை தான் இந்த சாலை.
அவ்வளவுதான்.
ஆனால் இப்போ முதல் கட்டமாக வந்து திருவண்ணாமலையிலிருந்து பைபாஸ் ரோடு வரை ஏறத்தாழ 3 கிலோமீட்டர் தூரம் அது 4 வழிச்சாலையாக இந்த ஆண்டே அந்த பணிகளை தொடங்குவது என்று அரசின் சார்பாக முடிவு செய்யப்பட்டு இந்த மாதம் 30ஆம் தேதி அதுக்கு டெண்டர்லாம் கூட கோரப்பட்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஆண்டு நிதிநிலைக்கேற்ப தொடர்ந்து அது சேத்துப்பட்டு வரைக்கும் அந்த 4 வழிச்சாலை அதை செப்பனிட முடியுமா என்பதை ஆய்ந்து அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
விநாயகன் 103. மாண்புமிகு உறுப்பினர் திரு டி.கே. கந்தசாமி, அமுல் கந்தசாமி. மாண்புமிகு வேளாண்.